உறவுகளுக்கு வணக்கம். அதாவது தமிழ்நாட்டுல தமிழ் தேசியத்தை எதிர்க்க முடியலன்னு சொல்லிட்டு இங்கிருந்து பிளைட்டு பிடிச்சி நேரா சிக்காகோல போய் இறங்கி நின்று ஒருத்தன் கதர் கதர்னு கதறிட்டு இருக்கான். மரியாதையை தான் பேசணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் தாங்கள் கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்தால் நானும் அந்த மரியாதையை திருப்பி தருவேன். ஆனா கொடுக்க மாட்டான். என்ன பண்றது? அதாவது என்ன அப்படின்னா, ஆடு மாடுகள்கிட்ட எல்லாம் பேசுறானுங்க, நாம் வந்து மனிதர்கள்ட்ட மட்டும் தான் பேசக்கூடிய மாண்பாளர்கள் அப்படின்னு ஒருத்தன் பூனை மீசை வச்சுட்டு ஒருத்தன் இருப்பான். வெள்ளையா இருக்கும் முடி, பூனை மீசை வச்சுக்கிட்டு அப்படியே பகுத்தறிவு புடுங்கி போல பேசுவான். ஆனா தொட்டதுக்கெல்லாம் நான் திராவிடன், நான் திராவிடன், நான் திராவிடன் சொல்லக்கூடிய அவன் எடுத்துக்காட்டுக்கு வைப்பதெல்லாம் என்ன அப்படின்னா திருக்குறள். இப்படி திருக்குறளெல்லாம் எடுத்துக்காட்டுக்கு வைப்பான். ஆனா திராவிடன், இந்த தமிழுக்கு உதவி புரிந்த திராவிடம் அப்படின்னு பேசுறான் நாய். நான் என்ன சொல்றேன், அதே திருக்குறள்ல தான் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், உயிரை எல்லா உயிர்களையும் நேசித்தவன் தமிழன். ஆடு மாடுகளையா இருக்கட்டும், மரங்களையா இருக்கட்டும், செடி கொடிகளாக இருக்கட்டும், நீர்நிலைகளாக இருக்கட்டும், அனைத்தையும் நேசித்தவன் மனிதன், தமிழன். அது தெரிஞ்சுக்க. இவர் வந்து மனிதர்களை மட்டும்தான், மனிதர்கள்ட்ட மட்டும்தான் பேசுவாராம். பெரிய புடுங்கி இவனோட எண்ணம் பாத்துங்க. சரி விடுங்க, நான் இரட்டை அர்த்தத்துல பேசணுங்கிறதுக்காக அவன் பேசுறானா, இல்ல இவன் இரட்டை அர்த்தத்துலதான் வாழ்ந்திருக்கானா, அதுக்காக தான் நேரடி அர்த்தமே அதாங்கிறது தெரியல. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, சீமானோட பேசக்கூடாது, சீமானோட காணொலியை மனைவி பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு கதறாப்புல ஒரு சைடு. இன்னொரு பக்கம் அவரோட ஐயா பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன் இருளை போக்குவதற்கு நீங்கள் போராட வேண்டும், இருளுடன் சண்டை செய்யாதீர்கள், விளக்கை ஏற்றினால் இருள் தானாக போய்விடும் அப்படின்னு உங்க ஐயா சொல்லிட்டாராம். அதனால நான் பேசல அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் எனக்கு இருளோடையே போராடி பழக்கம் ஆயிருச்சு அப்படின்னு ஒரு நமட்டு சிரிப்பு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அந்த இருட்டோடு யாரோடு போராடினீர்கள்? யாரை எதிர்ப்பதற்காக யாரோடு போராடினீர்கள்? நான் தவறால கேட்கல. இருள் கூட சண்டை செய்யறவன் யாரு? இருள்ல என்ன சண்டை செய்வான்? ஏய் தெரியலப்பா, கொசு கூட கடிக்கலாம் அடிக்கலாம், அதனால நான் கேட்கிறேன். இப்படி இவன் பேசுவது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அறிவை அப்படியே உள்நோக்கி அப்படியே இரட்டை அர்த்தங்கள்ல கொண்டு போறது. இருளிலே சண்டை செய்வாராம். எப்பயுமே இருள்ல சண்டை செஞ்சே பழக்கமா அவருக்கு. இப்படி இருள்ல சண்டை செஞ்ச பூனமிசை யார் அப்படின்னா சுபவீ. சுபவியை பத்தி தான் இப்ப நம்ம ஆத்தாத்துன்னு ஆத்த போறோம். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெரியார் தான் முதல் முதல்ல வந்து பெண்களுக்கு ஓட்டுரிமை நீதி கட்சிங்கிற இருக்கும் பொழுது தமிழகத்துல கொண்டு வந்தாரு அப்படிங்கிற போக்குல ஒரு பேச்சு. சரி நான் ஏன் பேசிட்டு போ அப்படின்னு விட்டாச்சு. அதே போல இன்னொன்னு என்னன்னா, 1931ஆம் ஆண்டு பெரியார் சொன்னாரா, பெண்களை காவல்துறையில கொண்டு வரணும்னு. அதை யாரு செஞ்சாங்க அப்படின்னா கருணாநிதி செஞ்சாராம். ஆமா செஞ்சாரு. அப்படி முதல் முதலாக உலகத்திலேயே பெண்களை இது போல பணியில் அமர்த்தினது யாரு அப்படின்னா இந்த திராவிட இயக்கமா. டே 1000 ஆண்டுகளுக்கு முன்பு குயிலி நாச்சியாரு, அதுக்கு முன்னாடி பல போராட்ட வீரர்கள் பெண்கள் இருந்திருக்காங்க. இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? இன்னொன்னு என்னன்னா, பெண்களை வந்து உலகத்தில யாருமே மதிக்க மாட்டாங்களாம். இவங்க சொல்றாங்க, மதிச்சது யாருன்னா இந்த திராவிட கழகம் தானா, திராவிட இயக்கம் தானா. எனக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் மதிக்கல அப்படின்னா, சிவன் உடம்புல பாதிய பெண்ணுக்கு கொடுத்துட்டாராம், இந்த கட்டுக்கதையெல்லாம் வேணாம், சொத்துல பாதி கொடு அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டாங்களாம். ஏய், அந்த கதையோட அர்த்தம் என்ன அப்படின்னா, சிவனும் சக்தியும் ஒண்ணு அப்படின்னா ஆணும் பெண்ணும் சமம். உங்க பெரியார் ஈர வெங்காயத்துக்கு முன்னாடியே சொல்லாமல் சொன்னது கடவுள்னா தான் நம்மால் பயப்படுவான் அப்படிங்கறனால அதை அப்படி சொன்னது. அதை இந்த ஆரியவர்கள் திரிச்சு கிரிச்சு புரிச்சு செலுத்திட்டாங்க. அது இந்த நாய்க்கு புரியல, கதறுது. இப்படி முன்னாடியே ஆணும் பெண்ணும் சமம் சொல்லி பாகுபாடுறது யாரு அப்படின்னா இங்க யாரு? தமிழர்கள். இவங்க தான் வந்து தமிழ்ல வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுன்னு சொன்ன மாதிரி போடு போடுன்னு போடக்கூடாது. பெண்களை தெய்வமாகவே 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் தன் அம்மாவா இருக்கக்கூடிய அந்த மாதேவின்னு சொல்றாங்களே, அந்த அம்மையாருக்கு கோயிலே கட்டியிருக்கான். சரியா? அவருடைய குந்தவை தேவியோட பேச்சை கேட்டு ராஜராஜ சோழன் பல வேலைகளை செஞ்சிருக்காரு. இப்படி முழுக்க முழுக்க பெண்களோட அறிவுரையை கேட்டு, பெண்களுடைய தாய்ப்பால் மட்டுமல்ல அறிவுரையும் கேட்டு வளர்ந்த சமூகம் தமிழ் சமூகம். இன்னைக்கு நீ வந்து உட்கார்ந்துட்டு உலகத்திலேயே எவனும் பெண்களுக்கு மரியாதை கொடுத்ததில்லை, மரியாதை கொடுத்ததுனா இந்த திருட்டு திராவிடம் சொல்லும் பொழுது செருப்பை கொண்டு திராவிடத்தை அடிக்கக்கூடிய சூழல் ஏற்படுமா படாதா? இது கேள்வி. அது எப்படி பச்சையா வாய்க்கு அப்படியே புழுகி தள்ளுற? உங்க மனைவி வந்து சீமானவருடைய பேச்சை கேட்க வேணான்றச்சா, அதனால நீ கேட்காம போ. கேட்டால் தானே கோபம் வரும், கோபம் வந்தால் தானே வீரியமாக செயல்படுவேன். நீ வீரியமா செயல்படுறதுக்கு சீமானன தேவை, அப்படித்தானே? நான் வெக்கமா இல்ல, சரியா பேசு. எல்லாமே வந்து திராவிடம் தான் கொண்டு வந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இதுல என்னன்னா, தமிழர்களுக்கு தமிழுக்கு திராவிடம் செய்த நன்மைகள் அப்படிங்கிற தலைப்பான். தமிழுக்கு திராவிடம் என்னடா நன்மை செய்தது? அதனால திராவிடம் 100, திராவிடம் 100, வெறும் 100 ஆண்டு காலம் எங்களுடைய ஆண்டு, தமிழர்களுடைய ஆண்டு. தமிழர்கள் எவ்வளவு நாட்களாக இங்க இருக்கிறாங்க, தமிழர்களுடைய அந்த பிறப்பு எங்க, அந்த மொழியோட பிறப்பு எங்க? அப்ப இவ்வளவு நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு மொழிய இந்த 100 ஆண்டு காலத்துல செருப்பா நினைக்கக்கூடிய செருப்புல ஒட்டின மலம் நீ இதை உதவி செய்த சொல்லு. இந்த கோபம் இருக்கும்ல, எதையாவது உட்கார்ந்து பேசணுங்கிற போக்குல அடிச்சு நவுத்துறது.
கலைஞர் செஞ்சாரு, பெரியார் பேசினாரு, 1931 பெண்ணுக்கு சொத்து வேணும்னு கேட்டாரு, கலைஞர் அதை செஞ்சாரு. அதே போல பெரியார் பேசினாரு, இதே போல பெண்களை காவல்துறையில கொண்டு வரணும்னு கலைஞர் செஞ்சாரு அப்படின்னு. பெண்கள் இல்லாத போராட்டம் வெற்றி அடையாதுங்கிறது ஒண்ணு தெரியுமா தெரியாதா? பெண்களை நாங்க மதிச்சு தாங்க. சரி, 100 ஆண்டு காலத்துல சொல்றான், எனக்கு கோவம் தான் வருது. இந்த ஆள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு மரியாதைக்கு இருந்துட்டு போய் தொலையட்டும். இந்த ஆள் என்ன சொல்றாருன்னா, மேல் சட்டையும் இடுப்புக்கு மேலையும் அந்த இடுப்புக்கு கீழே அந்த முழங்காலுக்கு கீழே தான் வந்து சட்டை அணியணும், அதுக்கு மேல அணியக்கூடாதுன்னு இருந்தது அப்படின்னு சொல்றாரு. சரி, இருந்ததுல எத்தனையாம் ஆண்டு? அதற்கு முன்புலாம் எப்படி இருந்தாங்க? அப்ப இடைப்பட்ட காலத்துல இது நேர்ந்தது. அன்று திராவிடம் என்ன வேலை செய்தது? இது முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட தமிழர்கள் என்றாலே இப்படிதான் அப்படிங்கிற போல சொல்லக்கூடாது, பேசக்கூடாது. பேசுவதெல்லாம் தவறா பேசிட்டு பின்னாடி குத்துதே குடையுதே உட்கார்ற இடத்துல சுருக்குங்குதே அப்படின்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? உங்களுடைய பேச்செல்லாம் எப்படி இருக்கு? சரி, நீ சொல்றீல, இப்ப கிறுக்கு பருவம் செய்யறாங்கல்ல, கடவுள் இல்ல கடவுள் இல்ல கடவுள் இல்ல கடவுள் இல்ல அப்படின்ட்டு அழகு குத்துறது, இந்த பெரியாரோட சிலையை இழுத்துட்டு போ, அந்த இத வண்டியை வச்சு இழுத்துட்டு போறது, இதெல்லாம் என்னடா? சரி, நான் என்ன சொல்றேன், கடவுள் என்பது கிடையாது. சரி, கடவுள் இல்லை, அப்ப என்ன டேஸுக்கு சார் பெரியாரோட சிலைக்கு மாலை செஞ்சு போட்டு அந்த இடத்துல அவரோட நினைவு நாள், அவரோட பிறந்த நாள், இப்படி இளவெடுத்த நாளெல்லாம் போய் கருணாநிதி சிலைக்கும் அந்த ஈர வெங்காய சிலைக்கும் நின்று மாலையை போட்டு கையெடுத்து கும்பிட்டு என்ன நக்குறீங்க? இறந்து போனவர் அவருக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல, அதே போல இந்த இறை அவர்களுக்கு ஒரு மரியாதை. இது உனக்கு என்ன பிரச்சனை? கடவுள் இல்லை, அது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம். அதுல வந்து அரசு தலையிடாது, திராவிடமும் தலையிடாது. இவருடைய போக்கு என்ன அப்படின்னா, ஒரு மதம் அப்படிங்கிறதுல தலையிடவே தலையிடாது அப்படின்னு சொல்றாங்களாம். சொல்லிட்டு சொல்றாரு, நம்ம அவர்கிட்ட கேள்வி கேட்கிறோம், தலையிடாதுல, மதத்துல தலையிடாதுல, எதுக்குங்க ஐயா வந்து இந்த ஹஜ் யாத்திரைக்கு நீங்க உதவி பண்றீங்க? அதே போல வந்து இந்த திருச்செந்தூர் கோவில்ல குடமுழுக்கு போல அங்க குடமுழுக்குல இந்த அறநிலைத்துறைன்னு போட்டு அதுக்கு எதுக்கு நீங்க ஒரு அரசு ஒரு அமைச்சரை வச்சிருக்கு? ஏய், வழிபாட்டு இல்லன்ட்டு இல்ல, பொத்திட்டு வெளியே கிளம்பணுமா கிளம்ப கூடாது அப்பா, அதை நீங்க இங்க பாத்துங்க, பிரச்சனை வரக்கூடாது, மத கலவரம் வரக்கூடாது, பாத்துக்கிட்டு போக வேண்டியதானே. ஏன் கையில் எடுக்க? காசை ஆட்டைய போடணும், அந்த காசை பயன்படுத்தணும், அதன் நோக்கம்தான். இதுல பாரதியார் சொல்லிட்டாராம், பள்ளிகள் தளம் அனைத்தும் கோயில் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டாராம். இது திராவிடம் என்ன சொல்லுதுன்னா, கோவில் தளம் அனைத்தும் பள்ளிகள் செய்வோம், இதுதான் திராவிடம். பாரதியார் சொல்லிட்டாரு, பள்ளிகள் எல்லாம் கோயிலா மாத்திருவோன்னு. கூமுட்ட கூ மாதிரி பேசக்கூடாது, கூமுட்ட குரங்கு போல பேசக்கூடாது. பள்ளிகள் பள்ளி தளம் அனைத்தும் கோவில் செய்வோம் அப்படின்னா, கோவில் எப்படி இருக்குதோ அதே போல பள்ளிகளை தூய்மையா அறிவை வளர்ச்சி செய்யணும். அதோட உள்நோக்கம் என்னன்னா, கோவிலுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கோவிலுக்கு போறது எப்படிலாம் ஒரு ஃபார்மாலிட்டிஸா ஒரு தொடர்ச்சியா வச்சிருக்கானோ அதே போல பள்ளிக்கும் போகணும் அப்படிங்கறது அதோட பொருள். இந்த பொருள் தெரியாத புடுங்கி இது ஒரு பேராசிரியர் அப்படின்னா நமக்கு வருமா வராதா? ஏய், எவனாவது என்ன ஏதாவது சொன்னானா? என்ன சொன்னா? பள்ளியெல்லாம் இடிச்சிட்டு கோவில் கட்டுன்னு சொன்னானா? பள்ளி தளம் அனைத்தும் கோவில் செய்வோம்னா உள்நோக்கத்தோட பொருள்னா அந்த காலத்துல கோவிலுக்கு நிறைய மரியாதைகள் இருந்தது. யாருக்கு பயப்படுறானோ இல்லையோ அங்கு ஒரு நல்ல எண்ணம் உள்ள இடம், அந்த இடத்துல ஒரு மதிப்பு கொடுத்தான். அந்த மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல எப்படி இருக்குதோ அதே போல பள்ளிகளுக்கும் மதிப்பா இருக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் ஒரு இடமாகவும் கருதணும். எல்லோரையுமே அங்க வந்து படிக்க வைக்கணும் அப்படிங்கிற அடிப்படை நோக்கம். அதை தான் பாரதியார் சொல்றாரு, பள்ளி தளம் அனைத்தும் கோவில் செய்வோம் அப்படின்னு. நீ என்ன சொல்ற? அதை திருச்சி திருட்டு திராவிடியா வேலையை காட்டுறீல. அப்ப கோவம் வருமா வராதா? ஏண்டா மானங்கட்டப்பையில கோவம் வருமா வராதா? என்ன சொல்ற? என்ன சொல்ற? இப்படி கேவலமா இல்ல? யாருடா சொன்னா கோயில் அடிச்சுட்டு பள்ளி கட்டுங்க அப்படின்னு? அப்ப நீ என்ன சொல்ற? பாரதியார் சொல்லல, பள்ளி தளம் அனைத்து கோயில் செய்வோம்னு உதாரணத்துக்கு சொல்லிட்டார். இப்ப நீ என்ன சொல்ற? திராவிடம் என்பது கோயில் தளம் அனைத்த பள்ளி வச்சோம்னா இருக்கக்கூடிய கோயிலெல்லாம் அடிக்க போறியா? ஏண்டா கூம்பிட்ட கோவில் என்பது என்னடா? அது பக்தி சார்ந்து ஒரு அப்படியே சாமி வந்து உட்காந்துருக்குமா அப்படி உங்க பெரியார் போல? ஏண்டா பேப்பையில அது வழிபடக்கூடிய தன் குறைகள் எல்லாம் நினைச்சு, தான் செய்த தவறுகளை தான் செய்த நன்மைகளை அனைத்து நினைச்சு தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய, தனக்கு நல்ல ஒரு அறிவாற்றலை செய்யக்கூடிய, கொஞ்ச நேரம் அமைதியா நின்று சிறிது மனமுருகி யோசிச்சு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத நினைக்கக்கூடிய ஒரு இடம்டா. அதை நீ வந்து பூதமும் பிசாசுமா காட்டி வச்சிருக்க அப்படின்னா ஏத்தம் தானே. உண்மையான அறிவியல் ரீதியா என்னன்னா, நிறைய நல்ல எண்ணங்களத்தோட தான் இந்த கோவிலுக்கு வருவான். அப்ப எண்ணங்களோட பிரதிபலிப்பு இருக்கு, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு இருக்கு. இதன் அடிப்படை நோக்கம் என்ன, எண்ணத்தில் என்ன வாழ்க்கை அப்படிங்கிறத இந்த பேராசிரியருக்கு வகுப்பு எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? ஏய், இவனுக்கு ஒரு மயிரும் தெரியாம இருந்துகிட்டு சீமான திட்டுறதான் அவனுக்கு வேலைய. இங்க இருந்து சிக்காகோல போய் திட்டிட்டு இருக்கான் கிறுக்குப்ப. சீமான அவன் திட்டுறதுக்காடா நிம்மறை போட்டு பேசணும் சொல்லு? ஏண்டா கேன, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? எதுவா இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல முறையில பேசணும். இந்த 1900 இந்த பெரியார் காலம், இந்த ஈர வெங்காய காலம் இதெல்லாம் தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லை. தமிழ் தேசியத்திற்கு தமிழர்களுக்கு தமிழ் என்ற ஒன்றே போதும். ஏ திராவிடத்தோட துணையா நிக்கணும் அவசியம் இல்லை. சிரங்கு தமிழில் வந்து முளைக்கக்கூடிய சொரிச்சிரங்கு தான் இந்த திராவிடம். அதை எப்படி சரி செய்வது அப்படின்னு எங்களுக்கு தெரியும். நீ மூடிக்கிட்டு உங்களுடைய வேலையை பாருங்க அப்படிதான் சொல்றோம்.
பெண்களை போற்றியது தமிழர்கள், அது தெரிஞ்சுக்க. உலகத்திலேயே அப்படின்னா இழுக்காத, உலகத்திலேயே இருந்துட்டு போட்டோம், எங்களுக்கு தெரியும் நாங்கள் யார் யாருக்கு என்னென்ன மரியாதைகள் செய்ய வேண்டும்னு. இதெல்லாம் தெரிஞ்சு கவனமா பேசணும் சுபவீ. இல்ல அப்படின்னா வாய் இருக்காது. ஏதாவது வார்த்தைகளை நாங்க சொல்லிடுவோம், அப்புறம் மனசு கஷ்டப்படும். முதல் இரட்டை அர்த்தங்களை பேசுறத தவிருங்க, அப்பதான் நாங்க அதுல இருந்து வெளியே வர முடியும். எப்ப பார்த்தாலும் பச்சை பச்சையா பேச வேண்டிய நாங்களாவது இரட்டை அர்த்தங்கள்ல நீங்க பேசுறத சொல்லி காட்டுறோம். நீ பேசுறது என்ன முழுக்காதான், வெக்கமா இல்ல? தயவு செய்து அறிவார்ந்த இந்த தமிழ் சமூகம் இதெல்லாம் சிந்தித்து பார்த்து இவர்கள் என்னென்ன பேசுறாங்க அப்படின்னு சிந்தித்து பார்க்கணும். நீங்க திரும்ப திரும்ப இந்த திராவிடத்தை நம்புனீங்க, திருட்டு திராவிடத்தை நம்புனீங்க அப்படின்னா ஒண்ணும் நடக்க போறதில்ல. இந்த மண் வாழணும், எதிர்கால தலைமுறை வாழணும், எதிர்கால தலைமுறைக்கு இப்ப கிடைக்கக்கூடிய அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டியது தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய ஒருவன் யார் என்றால் அண்ணன் சீமான். சீமானுக்கு நீங்க வாக்கு செலுத்தினா மட்டும்தான் இதுல இருந்து வெளியே வர முடியும்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.